சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி பாரம்பரியமான ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். நான் ஒரு அளவு அரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சிம்மில் தான் வச்சு இந்த அரிசியை நல்லா பொரியிற மாதிரியும் நான் கிளறி விட்டே இருக்கணும். பொரிஞ்சிருச்சு. அடுத்தது பாசி பருப்பு நான் ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். அதையும் நல்லா செவர விட்டு எடுத்துடலாம். ஒரு மல்லாட்டை பயிறு அதே நான் ஒரு 2 கைப்பிடி எடுத்திருக்கேன். நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். தனித்தனியாக தான் அரைச்சி எடுத்துக்கணும். நைஸாக தான் இருக்கணும் மாவு. நான் 2 இதாக வச்சு தான் அரைச்சிருக்கேன். அவ்வளோதான். அடுத்தது நம்ம ஒரு தண்ணி அதே சொம்பில் ஒரு சொம்பு அளவு அந்த அரிசி என்ன எடுத்தோமோ அதே சொம்பில் தண்ணி அதை வடிகட்டி நம்ம ஏலக்காய் பொடி சால்ட்டு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு சேர்த்து சிம்மில் வச்சு இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் சிம்மிலே வச்சு கிளறி எடுத்து விட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் ஒரு மூடி துருவி எடுத்து போட்டிருக்கேன். அவ்வளோதான் பாருங்கள். இதுலேயே 10 நிமிஷம் வெந்துருச்சு. நல்லா பாருங்கள், அப்படியே சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து இப்போ ஒரு இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக இந்த கொழுக்கட்டை பிடிச்சி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துட்டா நல்ல ஒரு சாஃப்டான நல்லா இருக்குது பாருங்கள். வேறு லெவலாகவும் இருக்கும் இந்த கொழுக்கட்டை பாருங்கள். நல்லா மலர்ந்து வந்திருக்கு. சகோதரில் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.